வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். தமக்கு வழங்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியத்தை நீக்குவது தொடர்பில் நாடாளுமன்றத்துக்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் இறுதி நாள் விவாதம் நேற்று நடைபெற்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தற்போது 1 மில்லியன் ரூபாவாக காணப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான காப்புறுதி தொகை 2,50,000 ரூபாவாக குறைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்தவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்பட்டது. எனினும் தனக்கு குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் வேண்டாம் என எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 79வது சரத்துக்கு அமைய 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்துக்கு நாடாளுமன்ற சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்னா நேற்றிரவு கையொப்பமிட்டுள்ளார். சட்டமூலம் தொடர்பான மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் நேற்றிரவு 7 மணி வரையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. ஒதுக்கீட்டு சட்டமூலம் 114 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. சட்டமூலத்துக்கு ஆதரவாக 159 வாக்குகளும் எதிராக 45 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் சபாநாயகரால் கையொப்பமிட்டு அதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை தொழிலாளர் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பின் வாக்கெடுப்புக்கு ஆதரவாக 159 வாக்குகளும் எதிராக 45 வாக்குகளும் அளிக்கப்பட்ட 114 வாக்குகள் பெரும்பான்மையுடன் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டது. தனது தீர்மானம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் மக்களின் அபிலாசைகளின் அடிப்படையில் தான் வாக்களித்ததாக குறிப்பிட்டார். இந்த வரவு செலவு திட்டம் அரசாங்கத்தின் தூர நோக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. மேலும் தேசிய முன்னேற்றத்துக்கான எதிர்பார்ப்புகளுடன் மக்கள் அவர்களை அதிகாரத்தில் தேர்ந்தெடுத்துள்ளனர். மக்களின் தேவைகள் மற்றும் விருப்பங்களுடன் தனது நடவடிக்கைகளை நான் சீரமைக்கின்றேன். அதனால் தான் நான் பட்ஜெட்டை ஆதரித்தேன் என கூறியுள்ளார். அரசாங்கம் அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்றதா என்பதை நாம் அவதானிக்க வேண்டும். மக்கள் வழங்கிய ஆணையை எதிர்ப்பதை விட அவர்களுக்கு ஆதரவளிப்பதே நமது முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். IPL cricket தொடர் இன்று ஆரம்பமாகின்றது. இந்த கிரிக்கெட் திருவிழாவுக்கு முன் பிரம்மாண்டமான தொடக்க விழா நடைபெறவுள்ளது. இதில் தென்னிந்திய நடிகர் நடிகைகள் என பலரும் கலந்து கொள்கின்றனர். நடிகை ஸ்ரேதா கபூர், நடிகர் வருண் தவான், பாடகர் அரிஜித் சிங், திசா பதானி மற்றும் ஸ்ரேயா கோசல் ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். இந்நிலையில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை தினம் நடைபெறவுள்ள சென்னை மும்பை போட்டிக்கு முன்னர் நடைபெறும் தொடக்க நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் அனிருத்தின் இசை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்குரிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் பற்றி போலி தகவல்களை பரப்ப வேண்டாம். ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் எதிரணி உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு அரசாங்கம் தயாராகவே இருக்கின்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். இந்நாட்டு மக்களை ஒன்றிணைத்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு கடந்த காலங்களில் கிடைக்கப்பெற்ற வாய்ப்புகளை ஆட்சியாளர்கள் கை நழுவி விட்டனர். எமக்கு அதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளது. இந்த வாய்ப்பை நாம் தவறவிட மாட்டோம் என ஜனாதிபதி கூறினார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்விடயத்தை தெரிவித்தார். மாத்தறை தேவந்திர ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்துக்கு தெற்கு வாகல்கடவுக்கு முன்பாக உள்ள சிங்காசன வீதியில் நேற்றிரவு 11:45 மணியளவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் வேனொன்றில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இரண்டு துப்பாக்கிதாரர்கள் துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்காகினர். T-56 மற்றும் 9 மில்லிமீட்டர் வகை ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர்கள் தங்கள் நண்பரின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள தேவந்தர கபுகம்புர பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு சென்று அதன் பின்னர் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது பின்னால் வந்த வேன் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதிய பின்னர் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பல்லேகலையில் உள்ள தும்பர சிறைச்சாலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இடைநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் துறை தெரிவித்துள்ளது. நீதிமன்ற உத்தரவுகளுக்கு இணங்க மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். 20ஆம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தென்னகோன் ஏப்ரல் 3ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். டிசம்பர் 31, 2023 அன்று மாத்தறை வலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொன்றது தொடர்பாக தென்னகோன் உட்பட 8 பேருக்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிப்ரவரி 28ஆம் தேதி பிடியாணை பிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக கும்பலை சேர்ந்த கனேமுல்லா சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரத்ன என்பவர் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு உதவி செய்ததாக கூறப்படும் மற்றுமொரு சந்தேக நபர் கொழும்பு police குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு police குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் கொழும்பு மாதம்பட்டி பிரதேசத்தில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு 15 பிரதேசத்தில் வசிக்கும் 23 வயதுடைய இளைஞராவார். கனேமுல்லா சஞ்சீவ படுகொலை தொடர்பில் இதுவரையில் 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 68.28 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 72.16 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தை இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.98 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இந்த ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளை விநியோகிக்கும் பணி நிறைவடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி 10,096 பாடசாலைகளை சேர்ந்த 4,60,000க்கும் அதிகமான மாணவர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சீன அரசிடமிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட குறித்த சீருடைகள் சுமார் 5171 மில்லியன் ரூபாய் பெறுமதி உடைய என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. 18வது இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் இன்று சனிக்கிழமை ஆரம்பமாக உள்ளது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது. குறித்த தொடரின் முதலாவது போட்டியில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர் பெங்களூர் அணிகள் மோத உள்ளன. வவுனியா விபுலானந்தா கல்லூரியில் ஆய்வுக்கூடம் இம்முறை பரீட்சை எழுதும் மாணவர்களால் உடைக்கப்பட்டுள்ளது. வவுனியா பண்டாரிக்குளம் விபுலானந்தா கல்லூரியில் காப்போதர சாதாரணதர பரீட்சை நடைபெற்று வருகின்றது. பரீட்சையில் தோற்றும் மாணவர்கள் பாடசாலை விஞ்ஞான ஆய்வுக்கூடம் மற்றும் கணித கூடம் என்பவற்றின் கதவினை உடைத்துள்ளதுடன் அங்கிருந்த பொருட்களையும் சேதப்படுத்தியுள்ளனர். இது குறித்து குறித்த நிலையத்துக்கு பொறுப்பான பரீட்சை பொறுப்பதிகாரி மற்றும் வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் ஆகியோருக்கு தெரியப்படுத்திய போதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் பாடசாலைக்கு சென்ற நிலைமையை பார்வையிட்டிருந்த போது மாணவர்கள் தொடர்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தார்மீக உரிமை இல்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்தார். இத்தேர்தலை நடத்த முடியாதபடி அவர்கள் செயற்பட்டனர். இந்நிலையில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவர்களுக்கு தார்மீக உரிமை இல்லை என ரில்வின் சில்வா தெரிவித்தார். அத்துடன் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாக அதிகாரமும் அரசாங்கத்துக்கு சொந்தமாவது மிக முக்கியமானது என அவர் குறிப்பிட்டார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ரில்வின் சில்வா இதனை தெரிவித்துள்ளார். துப்பாக்கியை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பிரபல பாடகர் ஷான் புதா மற்றும் அவரின் முகாமையாளர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தலா 5 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோல் துப்பாக்கியை வழங்கியதாக கூறப்படும் police அதிகாரியை ஏப்ரல் 4ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வலதுசாரி கட்சிகளை ஒன்றிணைத்து மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சியை அமைப்பதற்கான வேலை திட்டங்களை தீவிரமாக முன்னெடுத்துள்ளோம். சஜித் பிரேமதாச தனித்து செல்ல விரும்பினாலும் ஒற்றுமையுடன் பயணிக்க வேண்டும் என்பதே தமது விருப்பமாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவர் நவீன் திசாநாயக்கா தெரிவித்தார். கொத்மலை பிரதேசத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய மக்கள் சக்தி வேறு, ஐக்கிய தேசிய கட்சி வேறல்ல. எனவே இவ்விரு குழுக்களும் வெவ்வேறாக செயல்படுவது கவலைக்குரியதாகும். எனவே தாய் வீட்டுக்கு வந்து கடந்த காலங்களைப் போன்று ஒற்றுமையாக அரசியலில் ஈடுபடுவதற்கு சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். வலதுசாரி கட்சிகளை ஒன்றிணைத்து மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சியை அமைப்பதற்கான வேலை திட்டங்களை தீவிரமாக முன்னெடுத்துள்ளோம். எவ்வாறு இருப்பினும் தனித்து இந்த பயணத்தை தொடர முடியாது என்று சஜித் பிரேமதாச எண்ணுகின்றார். ஆனால் நாம் இணைந்து பயணிப்பதற்கே விரும்புகின்றோம். அதே போன்று அவரது தரப்பிலும் பெரும்பாலானோர் இவ்விரு கட்சிகளை இணைய வேண்டும் என்றே விரும்புகின்றனர். உள்ளக பிரச்சினைகள் தொடர்பில் பேசி தீர்வு காண்பதற்கு முயற்சிக்க வேண்டும் என்றார். நேற்று காலை 11:45 மணியளவில் வெள்ளம்பட்டி police எல்லைக்குட்பட்ட வெலைவத்த ரம்யவீர மாவத்தைக்கு அருகில் முச்சக்கர வண்டியில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் உயிரிழந்த நபரொருவரை வீதிக்கு அருகில் விட்டுச் சென்றுள்ளனர். அந்த இடத்துக்கு அருகில் அமைந்துள்ள வீட்டின் உரிமையாளரிடம் அந்த நபர் அதிகமாக மது அருந்திவிட்டு மயக்கமடைந்து விட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். எனினும் குறித்த நபர் ஏற்கனவே உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் அருகில் இருந்த பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. அதில் ஒரு நபர் முச்சக்கர வண்டியை செலுத்தி வருவதையும் மற்றும் ஒரு நபர் உயிரிழந்த நபரின் உடலை தரையில் இழுத்து விடுவதையும் காண முடிகின்றது. பிரதேசவாசிகள் 1990 அவசர நோயாளர் காவு வண்டிக்கு அறிவித்த பின்னர் அதிகாரிகள் அங்கு வந்த போதிலும் உயிரிழந்த நபர் என்பதால் அவர்கள் உடலை ஏற்காமல் புறப்பட்டு சென்றுள்ளனர். இவ்வாறு வீதியில் விடப்பட்டவர் கடவத்தை பிரதேசத்தை சேர்ந்த 56 வயதுடைய நபர் என தெரிய வந்துள்ளது. இந்நபரை இவ்வாறு வீதியில் விட்டுச் செல்ல காரணம் என்னவென்பது இதுவரையில் தெரியவரவில்லை. முச்சக்கர வண்டியையும் அதன் சாரதியையும் கண்டறிய வெள்ளம்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் நமது lunch break செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.